Hi everyone. So இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சேஞ்சுக்கு நம்ம ஒரு tamil டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா தொகைநிலை தொடர்கள். ஸோ இன்றைக்கி இருக்கிற கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா tamil இலக்கணம் அப்படியே எதுவும் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து டஃப்பெல்லாம் இல்லை, இருக்கிறதுலே ரொம்ப ஈஸின்னு பார்த்தீங்கன்னா tamil தான். ஸோ இது வந்து 10th புக்கில் இருக்கிற ஒரு இலக்கணம் டாபிக் தான் இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தொகைநிலை தொடர்கள். ஸோ அந்த தொகைநிலை தொடர்கள் அப்படின்னா என்னென்னா ரெண்டு வார்த்தை இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் ஒரு எழுத்தோ அப்படி இல்லைன்னா ஒரு உருபோ மறைஞ்சு வரும். அவ்வளோதான் சிம்பிளாக. உருபுன்னா அது ஒரு சின்ன வார்த்தை தான். இப்போ ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் ஒரு சின்ன வார்த்தை மறைஞ்சு வரும் நமக்கு தெரியாமல். அப்படி இல்லைன்னா ஒரு எழுத்து மறைஞ்சு வரும். நம்ம நார்மலாக இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் இப்படி தானா இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னா 6 வகையாக அதை நம்ம பிரிக்கலாம். பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த மாதிரி நம்ம 6 வகையாக நம்ம பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. வேற்றுமை தொகை அப்படின்னாவே ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இந்த 6 உருபுல ஏதோ ஒன்று வந்து நடுவில் மறைஞ்சு வரும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ எடுத்துக்காட்டு மதுரை சென்றார். ஓகேவா? மதுரை சென்றார் அப்படின்னா என்ன மீனிங்? அவங்க மதுரைக்கு போனாங்க, அதுதான் நம்ம நார்மலாக மீனிங் எடுத்துப்போம். அப்போ அந்த மதுரைக்கு போனாங்க, மதுரைக்கு போனான் அப்படிங்கிறது தான் மதுரை சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டாக எழுதியிருக்கோம். அப்போ இந்த இடத்துல மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சென்றார் அப்படின்னு தான் வரும். அப்போ அந்த கூ, ஸோ இந்த வேர்டில் பார்த்தீங்கன்னா கூ, இது வந்து இந்த இடத்துல மறைஞ்சு வருது, அவ்வளோதான். இப்போ மதுரை சென்றார்னா மதுரைக்கு சென்றார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேர்ப்பாகன். தேர்ப்பாகன் அப்படின்னா தேரை ஓட்டும் பாகன், அதுதான் மீனிங்கு. தேர்ப்பாகன் சொல்றோம். தேர்ப்பாகன் அப்படின்னா யாரு? தேரை ஓட்டுறவங்க. இப்போ தேரை ஓட்டும் பாகன். இந்த இடத்துல தேரை, இந்த தேர்னுக்கு தேர் ஐன்னு வருது. அப்போ அந்த ஐன்றது இந்த இடத்துல மறைஞ்சு வருது. ஸோ இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்லுவோம் இந்த மாதிரி வேர்ட்ஸை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 6ல ஏதோ ஒன்று நடுவில் மறைஞ்சு வந்துச்சுன்னா அதுதான் வேற்றுமை தொகை, அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இது ரொம்பவே ஈஸி. வினைத்தொகை அப்படின்னா என்னன்னா 3 காலத்தையும் உணர்த்தும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 அது உணர்த்துச்சுன்னா அதுதான் வினைத்தொகை. இப்போ வீசு தென்றல் அப்படின்னு இருக்கு. வீசு தென்றல்னா என்ன மீனிங்னா, இது நம்ம 3 காலத்துல எழுதலாம். என்னென்ன 3 காலம்? இறந்த காலம், இப்போ நிகழ்காலம், அண்ட் then பார்த்தீங்கன்னா எதிர்காலம். 3 காலத்துலயுமே இந்த வார்த்தையை நம்மளால சொல்ல முடியும். எப்படின்னா, இப்போ வீசு தென்றல், வீசிய தென்றல், ஆல்ரெடி வீசிச்சு, வீசுகின்ற தென்றல் இப்போ வீசிட்டே இருக்கு, வீசும் தென்றல் இதுக்கப்புறம் தான் வீசும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 3 காலத்துலயுமே நம்ம சொன்னோம் அப்படின்னா இதுதான் வினைத்தொகை. ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆடு புலி. இதுவும் நம்மளால அந்த மாதிரி சொல்ல முடியும். ஆடு புலி அப்படின்னா என்ன? ஆடிய புலி, ஆடுகின்ற புலி, ஆடும் புலி. இப்படி 3 காலத்துக்கு சொன்னோம் அப்படின்னா அதுதான் வினைத்தொகை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. பண்பு தொகை, பண்பு அதுலயே பேர்லயே வந்துச்சு பண்பு. பண்புன்னா என்ன? ஒருத்தரோட கேரக்டரிஸ்டிக்கோ இல்லை ஒருத்தரை பத்தி அடிஷ்னலா நம்ம கொடுக்குற அந்த தகவல், இன்ஃபர்மேஷன். ஸோ பார்த்தீங்கன்னா பண்பு தொகை, ஒரு ஒரு ஏதோ ஒரு பொருளோட பண்பு சொல்லுச்சு இல்லை ஒரு ஆளோட பண்பு சொல்லுச்சுன்னா அதுதான் பண்பு தொகை. செங்காந்தல். ஓகேவா? செங்காந்தல்னா என்ன மீனிங்கு? செம்மையா இருக்கிற காந்தல். செம்மைனா ரெட் கலர்ல இருக்கிற அந்த காந்தல் பூ அப்படிங்கிறது தான் மீனிங். அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னொன்று வேற என்ன சொல்லலாம்? கருங்கல் சொல்லலாம். ஓகே, கருங்கல்னா என்ன? கருப்பா இருக்கிற கல், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒன்று பண்பை உணர்த்துச்சு அப்படின்னா அது வந்து பண்பு தொகை. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு. இது என்ன சொல்றாங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது இரு பெயரெட்டு பண்பு தொகை அப்படின்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாரை பாம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொது சொல், பொது பெயர். இது வந்து பொது பெயர். இது பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர். ஒன்றும் அவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன் எல்லாம் இல்லைங்க. இங்கிலீஷ்ல வந்து காமன் நவுன், ப்ராப்பர் நவுன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் இது. ஓகேவா? காமன் நவுன்ன்றது நான் ஆல்ரெடி உங்களுக்கு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் டீச் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ நவுன் அப்படின்னா நம்ம பெயர் சொல்னு பார்த்தோம், அதே தான் அந்த பெயர் சொல் தான். இப்போ பொது பெயர் அப்படின்னா காமனாக இப்போ பாம்பு, பாம்புங்கிறது எல்லா பாம்புமே அதில் வந்துடும். ஓகே, ஸோ அது வந்து பொது பெயர். அதே மாதிரி சாரை, அந்த பாம்புல ஸ்பெஷலாக ஒரு பாம்பை மட்டும் மென்ஷன் பண்ணுறாங்க சாரை அப்படின்னு, அதுதான் வந்து சிறப்பு பெயர். ஓகேவா? பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயர் ரெண்டுமே ஒரே சென்டென்ஸ்ல சேர்ந்து வருது அப்படின்னா அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரு பெயர் வந்து பண்பு தொகை. நெக்ஸ்ட்டு உவமை தொகை. ஸோ உவமை தொகை அப்படின்னா என்னன்னா உள்ள போன்ற, போல அப்படிங்கிற மாதிரி வார்த்தை மறைஞ்சு வரும். இப்போ எக்ஸாம்பிள் மலர் கைன்றாங்க. மலர் கைனா என்ன மீனிங்? மலர் போன்ற கை.
அவ கை வந்து பார்க்க மலர் மாதிரி இருக்கு, பூ மாதிரி இருக்குன்றாங்க. அதுதான் ஷார்ட்டா மலர் கைன்னு கொடுக்குறாங்க. அப்ப இந்த போன்றன்ற ஒரு வார்த்தை உள்ள மறைஞ்சிருக்கு. இப்போ மலர் போன்ற கை, அதுதான் மலர் கை. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தாமரை கண் கூட சொல்லலாம். தாமரை கண்ணுன்னா என்ன மீனிங்கு? தாமரை போன்ற கண் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உம்மை தொகை. அதுவும் பேர்லயே இருக்குது, உம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உம்முன்ற வார்த்தை நடுவுல மறைஞ்சு வந்துச்சுன்னா அதுதான் உம்மை தொகை. நம்ம நார்மலா சொல்றது அண்ணன் தம்பின்னு சொல்லுவோம். அப்போ அண்ணன் தம்பி அப்படின்னா என்ன மீனிங்க? அண்ணனும் தம்பியும். அந்த ஊன்றது நடுவுல மறைஞ்சு வரும். தாய் சேய் அப்படின்னா தாயும் சேயும். தாய் சேய் நல்லா இருக்காங்க அப்படின்னா என்ன மீனிங்? தாயும் நல்லா இருக்காங்க, சேயும் நல்லா இருக்காங்க. இந்த உம்முன்றது மறைஞ்சு வருது. அடுத்து வெத்தலை பாக்கு கூட சொல்லலாம். வெத்தலை பாக்கு அப்படின்னா என்ன மீனிங்க? வெத்தலையும் பாக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் உம்மை தொகை, பேர்லயே வந்துடுது. நெக்ஸ்ட் அன்மொழி தொகை. இப்போ இந்த 5 வகையிலையும் நான் சொன்னது எதுவுமே வராம ஒரு புது வகையா வருதுன்னா அதுதான் அன்மொழி தொகை. அவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டை பேசினார். சிவப்பு சட்டை பேசினார்னா சிவப்பு சட்டை பேசாது. அதுக்கு என்ன மீனிங்? சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். அந்த சிவப்பு சட்டை போட்டுனுக்கிறவங்க பேசுறாங்க அப்படின்னு தான் மீனிங். அப்ப அந்த அணிந்தவர்னு ஒரு வார்த்தையே உள்ள மறைஞ்சு வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை வந்தார். முறுக்கு மீசை வராது. அப்ப முறுக்கு மீசை வந்தார்னா முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். முறுக்கு மீசை வச்சுங்கிறவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த உடையவர்ன்ற வார்த்தை உள்ள மறைஞ்சு வருது. இதுதான் அன்மொழி தொகை. அவ்வளவுதாங்க உங்களுக்கு தொகைநிலை தொடர்கள். அகைன் சொல்ற பாருங்க, வேற்றுமை தொகை அப்படின்னா ஐயாளுக்கும் இன்னது கண், அவ்வளவுதான். இந்த 6 வார்த்தையில ஏதோ ஒண்ணு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை தொகை. வினை தொகைனா 3 காலத்தையுமே குறிக்கும். நம்மளால அந்த வார்த்தையை 3 காலத்திலையும் எழுத முடியும். நெக்ஸ்ட் பண்பு தொகை. பண்பு தொகைனா பண்பு குறிக்கிறது பண்பு தொகை, அவ்வளவுதான். அடுத்து உவமை தொகை. உவமை தொகைனா போன்ற, அது மட்டும் நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. போன்ற, போல, அந்த மாதிரி வார்த்தை உள்ள மறைஞ்சு வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உம்மை தொகை. உம்மை தொகை அப்படின்னா உம் அப்படிங்கிறது உள்ள மறைஞ்சு இருக்கும். ஓகேவா? அடுத்து அன்மொழி தொகை. இந்த 5 வகையிலுமே இல்லாம வேற ஏதாச்சும் ஒரு வார்த்தையோ அந்த மாதிரி உள்ள மறைஞ்சு வருது அப்படின்னா இது அன்மொழி தொகை. இவ்வளவுதான் உங்களுக்கு எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு புக்கில் இருக்கிறதே அதே எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு கேட்பாங்களான்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எந்த வார்த்தை வேணாலும் கேட்பாங்க. ஸோ தயவு செஞ்சு மெமரி பண்ணிட்டு போகாதீங்க. இது வந்தா வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகைன்னு படிச்சுட்டு போனீங்கன்னா அது வராம வேற கொடுத்தாங்க அப்படின்னா அது என்ன தொகைன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ ஜஸ்ட் ஒரு சின்ன கான்செப்ட் தான், கொஞ்சம் லாஜிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது புரிஞ்சுக்கிட்டு போயிட்டு என்ன இது புரிஞ்சிச்சு உங்களுக்கு அப்படின்னா என்ன வார்த்தை கொடுத்தாலும் அது என்ன தொகைன்னு நீங்களே ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ உங்களுக்கே கொஞ்சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ ஓகே, இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு சொன்னது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நானே கொஞ்சம் உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் வந்து இதுக்கான ஆன்சர்ஸை சொல்லுங்கள். So thanks for வாட்சிங், thank you. Again வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுவேன். பை.